செய்கிறோம். அப்ப இதுல வந்து எங்கள்ட குறிக்கோளும் இது நட இது நடக்கிறதுக்கான எங்கள்ட பார்வையாயும் இருக்கணும். ஆஹ் அதே நேரம்.
நாங்கள் இலங்கை சுற்றுச்சூழல் நடவடிக்கைக்கான வலையமைப்பு இளைஞர்களாக இன்றைய தினமும் நாளைய தினமும் ஒரு மக்கள் விழிப்புணர்வு செயற்பாட்டை வந்து மன்னார் நகரில் செய்து கொண்டிருக்கோம். இதில் முக்கியமாக எங்களை மூன்று கோரிக்கைகள் இருக்குது. மன்னாரில் கனிய வளம் அகழ்வ அகழ்வதற்கான நடவடிக்கைகள் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலிருந்து நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. தற்போதைய சூழலிலே வந்து என்விரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட், அதாவது சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த தாக்க மதிப்பீடு அரசாங்கத்துக்கு கொடுபட்டால் கூடுதலான நேரங்களில் இண்டஸ்ட்ரியல் லைசன்ஸ் வந்து அந்த பிரைவேட் கம்பெனிக்கு வந்து கொடுபடும். அப்படி கொடுபட்டால் கனிய மண் வந்து மன்னார் தீவிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்படக்கான சான்றுகள் அகழ்ந்தெடுப்பதற்கான சான்சஸ் வந்து கூடவா இருக்கின்றது. அதனால் வந்து நாங்கள் இளையோராக இன்றைய தினமும் நாளைய தினமும் வந்து மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் இந்த கையொப்பம், மக்களுடைய கையொப்பம் பெறுதலும் அதே நேரம் வந்து அதனை வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்தலும் போன்ற செயற்பாடுகளை செய்து வர்றோம். இதில் வந்து மூன்று கோரிக்கைகளாக வந்து மன்னார் தீவிலே வந்து கனிய வளங்களுக்கு வழங்கப்பட்ட அனுமதிகளும் அல்ல வழங்கப்பட உள்ள அனுமதிகளும் வந்து முற்றாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்றது. மன்னார் தீவு வந்து பாதுகாப்ப பாதுகாக்கப்பட்ட கடலோரம் மற்றும் சூழல் தொகுதியாக அறிவிக்கப்பட வேண்டும் என்றதும், மற்றும் சுற்றுச்சூழல் சம்பந்தமான செயற்பாடுகளிலே வந்து மக்களின் கருத்து கணிப்புகளுடனும் வெளிப்படைத்தன்மையாக வந்து நடைபெற வேண்டும் என்ற இந்த மூன்று கோரிக்கைகளோடு நாங்கள் இந்த மக்கள் எழுச்சி விழிப்புணர்வை செய்து கொண்டு வருகிறோம்.